ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்குங்க. மட்டன் மசாலா, கரம் மசாலா, கல் உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் விட்டுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். அது எப்படி என்னென்ன போடலான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வடை சட்டி வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக தான் அரைக்கணும், அதனால் நம்ம அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் க கொத்தமல்லி தலையும் புதினாவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இதை போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விசில் போட்டு கறி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் வடை சட்டி வச்சுருவோம். எண்ணெய் விட்டுக்குவோம். பட்டை, ஏலக்காய், ஸ்டாரு, சீரகம், ஏலக்காய், கிராம்பு, இது பேர் எனக்கு என்னென்னு தெரியல, போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கறி போட்டுக்கலாம். இந்த கறி வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லா சத்தாக இருக்கும். நான் என் பையனுக்கு எப்பயுமே கறி வேக வச்சு எடுத்து அந்த தண்ணியை கொடுப்பேன். அவனுக்கு கொஞ்சம் சத்து கம்மியாக இருக்கும், அதனால் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். பாப்பா தம்பி ரெண்டு பேருமே குடிப்பாங்க. பாப்பா வந்து எல்லாமே சாப்பிட்டுப்பா, தம்பி மட்டும்தான் எல்லாமே பார்த்து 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 அவனுக்கு கொடுக்கணும். கறி நல்லா திருப்பி விட்டுட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இப்படி எண்ணெயிலே வணங்கக்குள்ளே கொஞ்சம் போடுங்க. அந்த மட்டன் வேக வச்சு மீதி தண்ணி ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், மட்டன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படியே அதுக்குள்ளே கொஞ்சம் நல்லா வெக்கு அப்படியே அதுலேயும் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த மசாலாலாம் இறங்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுங்க, அதை கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லியும் ஊற்றிடலாம். நல்லா கறி வேகிறதுக்கு தண்ணி விட்டுக்கலாம்.
கொத்தமல்லி தழை போட்டுட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா பாருங்க, வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் வந்து மட்டன் குழம்பு, முட்டை, சாப்பாடு. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், மட்டன் குழம்பு, முட்டை, சாப்பாடு. Okay friends, bye. Sunday special எங்கள் வீட்டில் எந்த சமையல் இவ்வளோ தான் சமையல். ஓகே பாய். எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க.